இனிமே வந்து இந்த வாரம் ஃபுல்லா வந்து விடிய காத்தால 5 மணிக்கு எழுந்திருக்கிறதும், நைட்டு 2 மணிக்கு தூங்குறதும் இதான் வேலையா நமக்கு இருக்க போகுது.
ஆமா,
கன்ஃபார்ம் இல்லையா? ஆனா அதே சமயத்துல வந்து காலைல வந்து 5 மணிக்கு ஏன்டா எழுந்திருக்கிறோன்னு சொல்லி யோசிக்க வைக்கல யாருமே. ஏன்னா ஒரு சூப்பரான மேட்ச் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஸ்டில் இன்னைக்கு வந்து ஆஸ்திரேலியா வர்சஸ் பங்களாதேஷ் மேட்சுமே அப்படிதான் இருந்துச்சு பார்க்கும்போது. ஸோ டாஸ் ஜெயிச்சாங்க, எந்த தயக்கமும் இல்லாம வழக்கம் போல ஃபீல்டை சூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க யுக்திகளை நிறைய பயன்படுத்துனாங்க. அதை பத்தி டீட்டெயிலாக பார்ப்போமா?
மார்ஷோட கேப்டன்சி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமா இருந்துச்சு. அந்த பவுலிங் ரொட்டேஷன்.
ஆமா, ஆனா பேட்டிங் முக்கியத்துவம் கொடுக்கலையே.
சரி ஓகே, பேட்டிங் இல்லைனாலும் ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு இருக்காருல்ல.
ஏதாவது ஒண்ணு பண்ணிடுறாரு, ரோஹித் சர்மா மாதிரி ஏதாவது பண்ணிடுறாரு, மார்க்ரம் மாதிரி ஏதாவது பண்ணிடுறாரு, பட்லர் மாதிரி ஏதாவது பண்ணிடுறாரு.
ஆமா,
ஏன்னா இவங்க யாருமே இன்னும் பர்ஃபார்ம் பண்ணலடா. All In All Sports நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் சிட்டி, என் கூட நிதிஷ். நிதிஷ் சொல்லுப்பா, மேட்ச் 6 மணிக்கு 8 மணிக்கு கால் பண்ணி பேசிட்டு இருந்தேன். ஆனா என்னன்னா மேட்ச் இப்படி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு வார்னர் அடியை பார்த்து உனக்கு தூக்கமே வரல அப்படின்னு. வார்னர் வேணாம் வேணாம்னு சொன்னீங்களே, இப்ப எப்படி இருக்கு?
அதானே, அதான் வார்னர் வேணாம்னு எல்லாருமே சொன்னாங்க. நாமளே சொன்னோம், மெக்கர்க்க கூட்டுவாங்க, நல்லா ஆடிட்டு இருக்கான் பையன்.
நான் சொல்லப்பா, நான் வார்னர் எப்பவுமே தேவை தான் நான் சொல்லியிருக்கேன்.
சரி ஓகே சொன்னாங்க.
சொன்னாங்க, அப்படி வேணா சொல்லுங்க.
ஆனா வார்னர் இப்போ நல்லா ஃபார்முக்கு வந்துட்டாரு.
ஆமா,
நல்லாவே அடித்தடியா அடிச்சிட்டு இருக்காரு. கூட எட்டு கூட சேர்ந்துட்டு
நான் ஒரு நிமிஷம் வந்து வார்னர் ஹெட்டோட பார்ட்னர்ஷிப் பார்க்கணும், எஸ்ஆர்ஹெச் இப்படி பொழந்துகிட்டு இருக்கானு பார்த்தா ஆப்வியஸ்லி இந்த மேட்ச் வந்து பவர் பிளேல முடிச்ச மாதிரி இருந்துச்சு. நான் இந்த ஃபர்ஸ்ட் இதுக்குள்ள ஃபர்ஸ்ட் வரேன்.
முடிச்சிட்டாங்க அங்கேயே.
பங்களாதேஷ் வந்து ஃபர்ஸ்ட் பேட் பண்ணாங்க. ஸோ பெரிய ஸ்கோருக்குள்ள போக முடியலனாலும் ஓகே, டீசென்டபிளா ஸ்கோர் அடிச்சிருந்தாங்க.
கேப்டன் சாண்டோ ஒரு 41 அடிச்சிருந்தாரு.
அது மட்டும்
வழக்கமா அடிக்கிற தௌஹீத் வந்து ஒரு 40 அடிச்சிருந்தாரு.
எஸ்,
ஏன்னா பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் அந்த சீனியர் பிளேயர்ஸான சாகிப் அல் ஹசன், முகமதுல்லாவை நம்பியே இருக்கிற மாதிரி இருக்குன்னு டிஃபெண்டாவே இருக்கு.
அவங்க மட்டும் நம்பியிருக்காங்க. ஏன்னா குரூப் ஸ்டேஜ்ல அவங்க தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க, வேற வழி கிடையாது.
அதான் அவங்க நம்பியே இருக்கிற மாதிரி இருக்கு. அது இல்லாம தௌஹீத் வந்து மேட்சுக்கு மேட்ச் அடிச்சிட்டு இருக்காரு. வேற யாருமே ஆடுற மாதிரியே தெரியல. அதான் பிரச்சனை பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும்.
எஸ், டீம் இந்தியா மாதிரி இருக்கணும்டா. 11 செட் பண்ணா யாராவது ஒருத்தன் காப்பாத்தணும், பாத்தியா இல்லையா? விராட் கோலி தான் பாக்கி எல்லாரும் காப்பாத்துறாங்க இந்தியாவை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை பத்தி நிறைய பேசலாம். அண்ட் ஓகே, ஸ்டில் அதுக்கப்புறம் பேட்டிங் பண்ண ஆஸ்திரேலியா வேற லெவல்ல பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அதான் ஆஸ்திரேலியா வந்து எனக்கு இந்த வார்த்தை சொல்லாமான்னு தெரியல, பட் இருந்தாலும் நான் சொல்றேன், ஆஸ்திரேலியா வந்து கண்டிப்பா வந்து செமிக்கு அப்புறம் இருக்க மாட்டாங்களோன்ற மாதிரி தோணுதுடா.
ஏன்னா நல்லா ஆடிட்டு இருக்காங்கல்ல.
ஏன்னா வேற மாதிரி வேற டைமென்ஷன்ல ஆடுறாங்க.
ஒரு டோர்னமெண்ட்ல சூப்பரா ஆடுற டீம் இப்படிதான் ஏதாச்சும்
இப்படிலாம் ஆடினாங்கன்னா இப்படி, அதுவும் இவ்வளவு சூப்பராலாம் ஆடவே கூடாது, போட்டு பொளக்குறாங்க. இப்ப ஆப்வியஸ்லி கரெக்ட், நீ சொன்ன மாதிரி பவர் பிளே முடிஞ்ச உடனே மேட்சே முடிஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு.
அதான் பவர் பிளேலயே முடிச்சுட்டாங்க மேட்ச் நீங்க சொன்ன மாதிரி. ஆனா அதுக்கப்புறம் நீ ஒருத்தர் பினிஷ் பண்ணி கொடுத்து ஹீரோ ஆகலாம்னு நினைச்சாரு. பாவம் மழை வந்து அவரை ஸ்பாயில் பண்ணிருச்சு.
அதான்டா, அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அவருக்கும் விராட் கோலிக்கும் ஒரு பயங்கரமான ஒரு கனெக்ட் இருக்கு.
யாருன்னு சொல்லுங்க.
மென்ஸ் T20 world கப்ல இவர் டக் அவுட் ஆயிட்டு இருக்காரு விராட் கோலி. ஐபிஎல்ல இவர் டக் அவுட் ஆயிட்டு இருந்தாரு.
இவர் ஒரு டக்கு தானே ஆயிருக்காரு.
இருந்தாலும் ஸ்கோர் கம்மி இல்லடா. போன் நம்பர் கொடுக்குற மாதிரி 9641 அப்படின்ற மாதிரி ஒண்ணு ஒண்ணா கொடுத்துட்டு இருக்காரு. ஏதோ நேற்று வந்து 24, பரவாயில்ல, நேற்று செஞ்சுரியா தான் அடிச்சாரு ஸ்ட்ரைக் ரேட்ல.
ஆனா நிஜமாவே மேக்ஸ்வெல் பினிஷ் பண்ணி கொடுத்து பேர் வாங்கிடலாம் தான் பார்த்தாரு. பட் மழை வந்து விடல.
இயற்கையும் அவருக்கு சாதகமா இல்ல.
டிஎல்எஸ் விதிப்படி ஆஸ்திரேலியா வின் பண்ணிட்டாங்க. அண்ட் இந்த போட்டியில வந்து ஸ்டார்க்குமே விக்கெட் எடுத்திருப்பாரு. அண்ட் ஓவரால்
டார்க்க விடு, அங்க பாரு ஒருத்தன் எனக்கு கேப்டன்சி இல்லைன்னா என்ன, என் பேரு, அதாவது பாகுபலி படத்தை சொல்லுவாங்களே, அவன் உயிரோடு இருக்கிறவங்க எங்க இருந்தாலும் அரசன் தான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கமின்ஸ் வந்து வேற லெவல் பெர்ஃபார்ம் பண்ணாரு இன்னைக்கு. ஹாட்ரிக் விக்கெட் எடுத்தாரு.
மேன் ஆஃப் the match அவருக்கு தான்.
அடாடா, ஏன் கிடைக்காது? அதான் இந்த T20 world கப்ல 2024 T20 world கப்ல முதல் ஹாட்ரிக் வந்து கமின்ஸா எடுத்திருக்காரு.
ஒரு ஆஸ்திரேலியன் பிளேயரா இரண்டாவது பிளேயர் இப்போ ஹாட்ரிக் எடுத்திருக்காரு. இதற்கு முன்னாடி 2007ல பிரெட்லி பங்களாதேஷ்க்கு எதிராக எடுத்திருப்பாரு.
எஸ்,
ஆமா, 17 வருஷம் கழிச்சு.
ஆமா ஆமா, அது ஒரு அழகிய நிலா காலம்ல.
ஆமா, என்ன ஒரு காம்பினேஷன் இருக்கு.
என்னப்பா
2007ல பிரெட்லி ஆஸ்திரேலியன் பிளேயர் பங்களாதேஷ்க்கு எதிராக ஹாட்ரிக் எடுத்தாரு. சாம்பியன் யார் தெரியுமா?
இந்தியா இந்தியா.
ஸோ இந்த டைமும்
ஆனா அப்ப தோனி கேப்டனா இருந்தாரடா. சரி ஓகே, இந்தியா இந்த முறை கப்படிச்சுன்னா எனக்கு என்னடா இந்தியால இருந்து கப்படி கூட ஆசைப்படுவோம் நம்ம.
சில ஒரு சின்ன சிங்க்கு சொன்னேன், அவ்வளவுதான்.
என்ன வேணா நடக்கட்டும், இந்தியா கப்படிக்கட்டும், அதான் தேவை எனக்கு.
சரி ஓகே, ஸ்டார்க்கை பத்தி அந்த ரெக்கார்டு சொல்லிடுறேன்.
எஸ்,
ஓவரால் வேர்ல்ட் கப்பை பொறுத்த வரைக்கும் ஓடிஐ T20 சேர்த்து அதிகபட்சமான விக்கெட் எடுத்த பவுலர் லிஸ்ட்ல இப்போ ஸ்டார்க்கு முன்னாடி வந்திருக்காரு, மலிங்காவை பின்னாடி தள்ளிட்டு.
அவ்வளவுதாங்க. இதுக்கப்புறம்
டாப் 3 யார் யார் தெரியுமா? ஸ்டாருக்கு ஃபர்ஸ்ட், அடுத்து மலிங்கா, அப்புறமா சாகிப் அல் ஹசன்.
ஷாகிப் அல் ஹசன், ஏன் அவர் இருப்பாங்க, பர்ஃபெக்ட் ஆல்ரவுண்டர், அவர் இல்லாம இருக்க முடியுமா இந்த இடத்துலயாவது?
ஆமா,
ஓகே, ஸோ அதான் எனக்கு இந்த பவுலிங் அட்டாக் ரொம்ப நல்லா பிடிச்சிருந்துச்சு. ஸோ கமின்ஸோட பவுலிங் இன்னும் சூப்பரா இருந்துச்சு தான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சில மேட்சஸ் வந்து குரூப் ஸ்டேஜ்ல வந்து அவர் உள்ள எடுத்துட்டே வரல இவங்க. எனக்கெல்லாம் பயங்கர சர்ப்ரைஸ், என்னடா அப்படின்னு பார்க்கும்போது டக்குன்னு பார்த்தா வாட்டர் பாய் உள்ள வரும்போது ஐயா இந்த ஜில்லா படத்து ஐயா நீ ஆட வேண்டிய கேம் ஐயா அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரி எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் போட்டி தான் வாட்டர் பாயா இருந்தார்ல.
பட் ஆனா இதான் ஆஸ்திரேலியா. ஸோ என்ன தேவை என்ன செய்யணும் அப்படின்ட்டு தெளிவா இருப்பாங்க. ஸ்டில் அவர் உள்ள கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு வேற லெவல்ல பவுலிங் போட்டு ஹாட்ரிக் விக்கெட்லாம் எடுத்தாரு.
ஆடம் ஜம்பாவுமே நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாரு.
பார்க்க செம்ம இருந்துச்சு.
ஆஸ்திரேலியா நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, பேலன்ஸ்டா இருக்காங்க.
ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இந்த T20ல என்ன கேட்டா இப்போதைக்கு நம்பர் 1 டீம் எதுன்னு கேட்டீங்கன்னா டெஃபினட்டா நான் ஆஸ்திரேலியா தான் போவேன் நான். ஏன்னா அவங்க பயங்கர ஸ்ட்ராங்கா தெரியுறாங்க.
ஆனா அந்த டீம் ஃபைனல் போகாதுங்கிறீங்களே.
எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா செமிஃபைனல்ல சொதப்போனுங்கடா அவனுங்க.
சரி ஓகே,
யானைக்கு அடி சறுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது கண்டிப்பா செமில. லாஸ்ட் டைம் நமக்கு வந்து 50 ஓவர் ஃபார்மேட்ல நமக்காச்சு பேர் ஃபைனல்ல போயிட்டு அந்த மாதிரி ஆகும். ஸோ டெஃபினட்டா வாய்ப்பு இருக்கு.
குரூப் 1ல இப்போதைக்கு அவங்க தான் நம்பர் 1 இடத்துல இருக்காங்க, நல்ல ரன் ரேட்டோட.
இருந்துட்டு போட்டு என்ன இப்ப, இருந்துட்டு போட்டு என்ன இப்ப செமில பாத்துக்கலாம் விடு.
செம்மி நம்ம கூட ஆட மாட்டாங்களே.
நம்ம கூட ஆட மாட்டாங்களா, ஆப்போனன்ட் வேற கூட யாராவது பாத்துக்கலாம்னு சொல்றேன்.
சரி ஓகே, உங்க இங்கிலாந்து வந்து போதும்னு நினைக்கிறேன்.
இங்கிலாந்து வர, ஆமா இங்கிலாந்து வரணும். ஏன்னா வந்து அப்பதான் பழி தீர்க்க முடியும். லாஸ்ட் டைம் நம்ம வந்து தோத்துருப்போம் இல்லையா அவங்கள்ட்ட, அதனால வந்து நம்ம வந்து கண்டிப்பா விளாண்டாகணும். இங்கிலாந்து அந்த மாதிரி தப்பு பண்ணுவாங்க, அவ்வளோ வெயிட் பண்ணலாம்.
ஆனா இன்னைக்கு ஈவினிங் ஒரு போட்டி இருக்கு. உங்களோட ஃபேவரட் டீம், என்னோட favourite team South Africa, ரெண்டுத்துக்குமான போட்டி.
ஜாஸ் the boss. Okay, இருந்துட்டு போட்டோம்,
இங்கிலாந்தா சவுத் ஆப்பிரிக்காவா, யார் ஜெயிப்பாங்க?
டவுட்டே வேணாம், இங்கிலாந்து தான் ஜெயிக்கும்.
சவுத் ஆப்பிரிக்கா தான்.
டேய் என்னடா ஒரு மேட்ச் ஜெயிச்சா வேணா இவ்வளவு ஆட்டமாடா உங்களுக்கு?
என்னைக்கு நான் நீங்க சொல்றதை சொல்லுங்க.
நாங்க பாத்தியல்ல டேரன் செமி ஸ்டேடியத்துல போய் அவரே அவர் இடத்துல போய் அடிச்சுட்டு வந்த ஆள்டா நாங்க.
ஆமா, நீங்களும் ஒரு மேட்ச் ஜெயிச்சிருக்கீங்க. அதான் ஒண்ணுதானே நீங்களும் ஜெயிச்சிருக்கீங்க.
அது பரவாயில்ல, நாங்க என்ன மகத்துவமான வெற்றி இல்ல
ஆனா இந்த போட்டியில யாரு ஜெயிச்சாலுமே குவாலிஃபை ஆயிடுவாங்க.
டெஃபினெட்லி. அப்ப இங்கிலாந்தை தூக்கி முன்னாடி போடுங்க.
சவுத் ஆப்பிரிக்கா தான்.
டேய் இங்கிலாந்து கிரிக்கெட்டை சொல்லி கொடுத்தே நாங்க தான்டா.
ஆனா நம்ம இந்த ரெண்டு டீம் அடிச்சிட்டு இருக்கோம்ல, வெஸ்ட் இண்டீஸ்ல யோசிச்சு பாருங்க, டேய் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்துடா உள்ள அப்படிங்கிற மாதிரி.
ஓகே, ஸோ ஓகே ஃபைன். உன்னோட கீ பிளேயர் யாருன்னு சொல்லிடு.
என்னோட கீ பிளேயர் மார்க்ரம்
என்னோட கீ பிளேயர் பட்லர். வா, கேப்டன் வர்சஸ் கேப்டன் தான்.
கேப்டன் பார்த்துப்போம்.
பவுலிங் சைடு போயிடலாம்.
பவுலிங் சைடு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நோக்கியா
எனக்கு ஆதில் ரஷீத்
செம பிக்.
கண்டிப்பா வந்து டெஃபினட்டா ஒரு வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணுவார், நம்பிக்கை இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
சரி.
ஸோ இந்த மேட்ச் யார் ஜெயிப்பாங்கன்றதை நீங்களும் வழக்கம் போல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் ஸ்டில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து ஷேர் பண்ணுங்க.